ஜெய் ஸ்ரீராம். வணக் வணக்கம். நான் Chandrakala ராமநாதன். பதிவு எண் எண்ணூற்றி பன்னிரெண்டு. நான்காவது தலைப்பு, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தசரத மன்னர் நீண்ட காலம் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தார். பின்னர் குலகுருவின் ஆலோசனையின்படி புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து நான்கு புதல்வர்களை பெற்றார். அவர்களை ஐந்து வயதில் கல்வி கற்க குருகுலம் அனுப்பி வைத்தார். குழந்தைகளும் தந்தை சொல்லே மந்திரம் என்று குருகுலம் சென்றார்கள். பின்னர் விஸ்வாமித்திரரின் வேண்டுகோளை ஏற்று அவரது யாகம் காப்பதற்காக தசரத மன்னன் முனிவருடன் ராம லட்சுமணர்களை அனுப்பி வைத்தார். இருவரும் தந்தை சொல்லே மந்திரம் என ஏற்று விஸ்வாமித்திர முனிவர் பின்னால் சென்றார்கள். நாளை உனக்கு முடிசூட்டு விழா. நிலையற்ற இந்த உலகில் நிலையான இறை அனுபவத்தை பெற எண்ணுகிறேன். அரச பதவியேற்று நீ உதவ வேண்டும் என்ற போது தந்தை சொல்லே மந்திரம் என ஏற்றுக்கொண்டார். மறுநாள் கைகேயி, நீ பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும், இது சக்கரவர்த்தியின் ஆணை என்ற போதும் தந்தை சொல்லே மந்திரம் என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். எப்படி ஏற்றுக்கொண்டார் என்றால், அப்போதுதான் பூத்த தாமரை பூ எவ்வளவு பொலிவுடன் அழகாக இருக்கும். அந்த பொலிவையும் அழகையும் ராமபிரானின் திருமுகம் வென்றுவிட்டதாம். அப்போது ராமபிரான் கைகேயிடம், மன்னவன் பணியென்று ஆகில் நும்பணி மறுப்பெனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேனன் பெற்றது அன்றோ, என் இனி உறுதி, அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின் ஒளிர் கானம் இன்றே போகின்றேன், விடையும் கொண்டேன் என்று கூறுகிறார். இங்கு இப்பணி தலைமேல் கொண்டேன் என்று கூறும்போது ராமர் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற சொல்லுக்கு இலக்கணமாக வாழ்ந்திருக்கிறார். பின் தம் தந்தை இருக்கும் மாளிகை பக்கம் தலை தாழ்த்தி வணங்கி தாய் கோசலை இருக்கும் அரண்மனையை நோக்கி நடந்தார். இதை தந்துணை தாதை பாதம் அத்திசை நோக்கி தாழ்ந்து என்ற கம்பரின் வரிகளில் தனது தந்தை தசரதன் மேல் ராமனுக்கு இருக்கும் மரியாதை வெளிப்படுத்துகிறது. கானகத்துக்கு புறப்பட ஆயத்தமானார் ராமர். அயோத்தி மக்களை பார்த்து, என் பிரியமான மக்களே, என் தந்தையின் சொல்லை காப்பாற்ற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை நீங்கள் தடுக்கக்கூடாது என்று சொல்லும்போது தந்தை சொல்லே மந்திரம் என்பதை தன் அயோத்தி மக்களுக்கும் உணர்த்துகிறார். பிறிதொரு நாளில் சித்திரக்கூட மலையில் சந்தித்த பரதனிடம் நம் தந்தையின் ஆணையை நாம் அனைவரும் ஏற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். பின்னாளில் வாலி மோட்சம் படலத்தில் வாலி அங்கதனை கூப்பிட்டு, நீ ராமரை வணங்கி உன் உயிருக்கு உறுதி செய்து கொள், ராமனுக்கு நீ தொண்டு செய் என்று சொல்லி அங்கதன் கையை பற்றி என் சொல் பற்றுக என்று ராமரிடம் ஒப்படைத்தார். யாம் தவம் உடைமையால் இவ்வுறுதி வந்து இசைந்தது, யாருக்கும் சான்றனை நின்ற வீரன் தான் வந்து வீடு தந்தான் என்று வாலி கூறுகிறான். ராமனை நோக்கி வாலியும், ராமா, என் மகன் அங்கதனை அடைக்கலமாக ஏற்க வேண்டும் என்றார். அங்கதனும் தன் தந்தை சொல்லை மந்திரமாக கொண்டு ராமனுக்கு உறுதுணையாக நடந்து கொள்கிறார். போர் இலங்கையில் இந்திரஜித் முதல் நாள் போரை முடித்துவிட்டு தன் தந்தை ராவணனிடம் சென்று சீதையை விடுவித்து விடு என்று கூறுகிறார். அவர் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. எனவே தந்தையின் வழியில் அவரின் எண்ணத்தை நிறைவேற்ற அடுத்த நாளும் போர்க்களம் பூண்டு தன் கண்களில் நீர் மல்க மல்க தந்தையை பார்த்து வணங்கி, தந்தையே, நான் போர்க்களம் சென்று என் திறமை அனைத்தையும் காட்டி போரிடுகிறேன். ராமன் என்னை வெற்றி பெற்று நான் இறக்க நேரிட்டால் அப்பொழுதாவது நீ சீதையை விடுவிக்க வேண்டும். தனது முடிவை தெரிந்த பின்னும் தந்தையின் ஆணையாக இரண்டாவது நாள் போர்க்களம் புகுகிறான் இந்திரஜித். பிறிதொரு நாளில் சீதா பிராட்டியை மீட்ட பிறகு ராமபிரான் சீதா பிராட்டியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். பலரும் வேண்டினாலும் மறுத்து விடுகிறார். சிவபெருமானும் த சொர்க்கத்தில் இருந்த தசரதரிடத்தில், தசரதா, நீ ராமனை பிரிந்த துயரத்தில் இருக்கிறாய், பூலோகம் சென்று உன் கவலையை தீர்த்துக்கொள் என்றார். ராமர் முன் தோன்றிய தசரதர் ராமபிரானை கட்டிக்கொண்டு அழுதார். ராமா, கைகேயி இருவரம் கேட்டபோது என் நெஞ்சில் வேல் பாய்ந்தது போல் இருந்தது. இப்போது உன்னை கட்டித் தழுவியதால் என் துன்பம் நீங்கியது என்றார். நீ சீதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவள் அக்கினியைப் போல் தூய்மையானவள் என்றாள். தந்தை சொல்லே மந்திரம் என்று ராமரும் சீதா பிராட்டியை ஏற்றுக்கொண்டார். தந்தையிடம் ராமரும், தந்தையே, நீங்கள் துறந்த என் அன்னை கைகேயியையும் என் தம்பி பரதனையும் மீண்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்ட தசரதனும் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக தசரதர் மைந்தர்கள் தந்தை சொல்லே மந்திரம் என்று வாழ்ந்து காட்டினார்கள். ஸ்ரீராமநாமம் வாழ்க.